கலந்தப்பம் பண்ணுறதுக்காக நான் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இதை ஃபஸ்ட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 4 மணி நேரம் போல் இதை வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம். அரிசி மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து ஒரு 4 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். அரிசியை ஒரு 4 மணி நேரம் போல் நல்லாவே ஊற வச்சாச்சுங்க. பாருங்கள், பச்சரிசி சூப்பராகவே ஊறிடுச்சு. இதை தண்ணி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். அரிசியை மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போது 1/4 கப் அளவு வடித்த சாதம் சேர்த்துக்கலாம். கூடவே 4-5 ஏலக்காவை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் வேணாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு நீங்கள் எந்த கப்பில் அரிசி இழந்தீங்களோ அந்த கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு கப் அளவு தண்ணி கம்ப்ளீட்டாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா தண்ணி மாதிரி இருக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இந்த அளவு நல்லா தண்ணியாக இருக்கணும். இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ கலந்தப்பத்தில் சேர்க்கறதுக்காக நம்ம வந்துட்டு பாகு வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். அது 3/4 கப் அளவு நல்லா பொடிச்ச வெல்லமாக எடுத்துக்கோங்க. இதை வந்துட்டு நம்ம கொஞ்சம் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் கரையிற அளவுக்கு வெயிட் பண்ணால் போதும். கம்பி பதம்லாம் எதுவுமே தேவையில்ல. 3/4 கப் அளவு வெல்லமும் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து வெல்லம் கரையிற அளவு நல்லா காய்ச்சிக்கலாம். வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த வெள்ளைப்பாகை அப்படியே எடுத்து சூட்டோடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மாவில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த வெள்ளைப்பாகை சேர்த்த உடனே இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கட்டு விழுகாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சி நல்லா இந்தளவு நல்லா தண்ணியாக இருக்கணும். இதில் 1/4 ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பேக்கிங் பவுடர் இல்லை, பேக்கிங் சோடா வந்து சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, கலத்தப்பம் செய்கிறதுக்கு மிக்சர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணதை இது ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கலத்தப்பம் பண்ணுறதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணிங்க அப்படின்னா தான் அந்த அப்பம் வந்து நல்லா சுவையாக இருக்கும். இது வந்து நல்லா அடிகனமான பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கலத்தப்பம் வந்துட்டு அடி பிடிக்காமல் நமக்கு கிடைக்கும். ஆயில் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்க தேங்காய்களை சேர்த்துக்கலாம். இந்த தேங்காயெல்லாம் வந்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுபட்டு வர அளவுக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம்.
ரொம்ப டேஸ்டியான ரெசிபிங்க, ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. பாருங்கள், தேங்காய் வந்து நல்லா பொன்னிறமாக வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மாவை வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. குழந்தைங்க எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி வந்து ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் மட்டும் வச்சுக்கோங்க. வைக்கும்போது இங்கே பாருங்கள், நல்லா நுரைச்சி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா சுற்றி நுரைச்சி வந்ததுக்கப்புறம் அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா சூப்பராகவே கேரளா ஸ்டைல் கலத்தப்பம் ரெடி ஆயிரும். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் அப்படியே விட்டிங்க அப்படின்னா சூப்பராகவே கலத்தப்பம் வந்து ரெடி ஆயிரும். ஒரு டூத்பிக் வச்சு இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னாலே சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சுன்னு. இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க, கம்ப்ளீட்டாக நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ கத்தியை வச்சு சைடெல்லாம் அந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி கைகளால் மெதுவாக இந்த மாதிரி எடுத்து விட்டிங்க அப்படின்னாலே எடுக்க வந்துடும். பாருங்கள், எவ்வளோ ஃப்ளஃபியாக நல்லா சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போது இது சும்மா பார்க்குறதுக்கு எவ்வளோ லேயர் லேயராக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வெந்து வந்திருக்கு. அடியில் வந்து லைட்டாக கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பண்ணி பாருங்கள். கலத்தப்பத்தோட டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக வருங்க. அதே சமயம் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா லேயர் லேயராக சூப்பராக ஃபார்ம் ஆகி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் இதே மாதிரி சுவையான கலத்தப்பம் கிடைக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.